அண்மையில் மறைந்த எழுத்தாளர் கூத்தங்குடி அழகு இராமானுஜன் அவர்கள் எழுதிய kaviri மண்ணின் நேற்றைய மனிதர்கள் நூலிலிருந்து மொழி குரைக்கும் நாய் எனும் தலைப்பிலான இந்த படைப்பை வாசிக்கிறேன். வயல் ஒன்றுதான் மழைக்கால பயிராக நெல்லும் கோடைக்கால பயிராக உளுந்தும் விளைகின்றன. காலம் அறிந்து வாழ்வதுதான் உயிரினச் சிறப்பு. அல்லி குளத்தில் வளர்கிறது, அவரை மண்ணில் முளைக்கிறது. இடம் அறிந்து முயல்வதும் உயிரின மாண்பே. அந்த வட்டாரத்தில் மாணிக்கம் பிள்ளை ஒரு பெரிய மனிதர், நன்கு கற்றவர், நான்கும் புரிந்தவர். வணிகத்தின் மீது கொண்டிருந்த ஆவலால் மன்னார்குடி வந்தார். திறமையின் துணையால் வளமைகள் பெருக்கினார். நகரம் புகழ்ந்தது. செல்வம் பெருக்கிய அவரது வாழ்க்கையில் குழந்தை செல்வம் இல்லாமல் போனது. மனைவி சுந்தரவள்ளியோடு அனைத்து கோயில்களையும் வலம் வந்தார். மருத்துவர் பலரை நாடினார். உப்பு மூட்டைகளை அடுக்கி வெள்ளம் தடுக்க முயன்ற நிலை ஆயிற்று. உறவினர் அவர்களை வலம் வரத் தொடங்கினர். எங்கும் காட்ட நினைக்காத பாசத்தை இவர்களிடம் காட்டத் தொடங்கினர். குற்றால அருவிகளின் குளிரை எடுத்து வருவர். நாணல்கள் போல் வளைந்து வணங்குவர். வர்ணனைகளால் இருவரையும் பொன்னூஞ்சல் ஏற்றி ஆட்டுவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர். அசலுக்கும் நகலுக்கும் வேறுபாடு காண முடியாத பொம்மலாட்டங்கள் அவர்கள் வீட்டில் நிழல்களோடு குதியமிட்டன. நாய் வளர்ப்பதில் பிரியமுள்ளவர் மாணிக்கம் பிள்ளை. ஒரு நாய் இறக்கும், பின்னர் வேறொரு நாய் தேர்ந்தெடுத்து கொண்டு வருவார், வளர்ப்பார். எந்த பயிற்சியும் தரமாட்டார். அதன் தன் மதிப்பு தாழ்ந்து விடுமோ எனும் அச்சம் அவருக்கு. அவருடன் ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தேன். இடையில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர்தம் உணர்வை வெளிக்கொணர்ந்தேன். தாயற்று வாழும் சிலர் நாயற்று வாழ மறுத்து ஒன்று போன பின் மற்றொன்றை அழைத்து வந்து வளர்க்கின்றனர். காரணம் இதுதான், தாயை வாங்க முடிவதில்லை, நாயை வாங்க முடிகிறது. தாயிடம் நாம் நாய் போல் வளர்ந்தோம், நாயை அதனால் தாய் போல் வளர்க்கின்றோம். எந்த நாயும் நன்றியிலிருந்து பிரியப் போவதில்லை. தாய்மொழியை நாம் பிழைப்படுத்துவதுண்டு, திருத்துவதுண்டு. நாய்மொழியில் பிழையும் இல்லை, திருத்துவதும் இல்லை. நாய் உரியவனை கற்பது போல் உரியவன் நாயை கற்பதில்லை. சித்தாந்தம் போல் பேசினார். அருமையாக சொன்னீர்கள் என்றேன். மௌனம் கடைபிடித்தார். நானும் பின்பற்றினேன். விடைபெற்று பிரிந்தேன். ஓராண்டு கரைந்து போனது. அவருக்கு உடல் நலம் சரியில்லை என்று செய்தி கிடைத்தது. சென்று பார்த்தேன். மாணிக்கம் பிள்ளை பொலிவிழந்திருப்பதை உணர்ந்தேன். அவருடைய உறவினரில் அழத் தெரிந்தவர்கள் அழுதார்கள், பேசத் தெரிந்தவர்கள் பேசினார்கள், நடிக்கத் தெரிந்தவர்கள் நடித்தார்கள். அனைவருமே தங்களை ஏதோ கருதி ஒருவித துயரத்தில் குடியமர்த்தி கொண்டார்கள். சில நாட்களில் உயிர் பிரிந்தது.
பிணம் இடுகாடு போனது. நண்பர்கள், வணிகர்கள், உறவினர்கள், பணியாளர்கள், தெருவாசிகள் என பெருங்கூட்டம் பின்னே சென்றது. அது ஏன்? காரணம் விசுவாசமா? இனி காண முடியாதே எனும் ஆதங்கமா? விளங்காமையா? கூட்டத்தோடு சேர்ந்து வந்து கொண்டிருந்தது அவரது வளர்ப்பு நாய். அதன் வாயில் ஒற்றை செருப்பு. பாசத்தை பிரிவினை செய்து கொண்டதோ? மயானத்தில் பாடை இறக்கப்பட்டது. கொல்லி வைக்க ஒரு சிலர் வாதம் எழுப்பினர். பின்னர் முடிவு கண்டனர். தீ எரியத் துவங்கியது. பிணம் வேகத் தலைப்பட்டது. கூட்டம் கலைந்து கொண்டிருந்தது. நாய் துயரத்தோடு தொலைவில் நின்றது. உடையவர்கள் அழைத்தார்கள், வர மறுத்தது. உணர்ந்ததை உரைக்கத் தெரியாத பிறவி அல்லவா? மறுநாள் இடுகாட்டு பக்கம் சென்றேன். ஒற்றை செருப்பில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தது. மரணத்தின் ஒத்திகையோ? சிறுபொழுது சென்றது, விழித்தது, என்னை பார்த்தது, அழைத்தேன், மறுத்தது. வழக்கமான பார்வை அல்ல அது. எரிந்த வீட்டில் கருகிய பொம்மை தன் பொலிவை திரும்ப கேட்பது போல் நம்முள் ஒரு பிரம்மையை ஊட்டுவது உண்டு. அது கூட தன்னலம் பொருந்தியது. அதுவே போல். ஆனால் அதுவல்லாமல் தன் எஜமானனை திரும்பக் கொணரும் நிறைவேறாத ஆவாவில் சரிந்து கொண்டிருந்தது. நன்றியை நினைத்து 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 உயிரை குறைக்கும் தொடக்கமோ? வேளா வேளைக்கு உணவு சென்றது, உண்ண மறுத்தது. ஒவ்வொரு நாளும் சென்று பார்ப்பேன். தன்னை இழக்க ஏன் தலைப்பட்டு விட்டது? தனக்காக மட்டும் தானல்லவோ, பிறருக்காகவும் தானோ? ஒரு கால் இழந்த நாற்காலி பயன்பட மறுப்பது போல் அதனுள் இழந்த ஒன்று யாவற்றையும் இழக்க தூண்டுகிறது. மரணத்தையும் விசுவாசிக்க கற்ற அந்த நாயின் மனநிலை மகத்துவம் மிக்கதே. இது தற்கொலை அல்ல, தற்கொடை. நாய் இறந்து கிடந்தது. ஒற்றை செருப்பு துணையாகி கிடந்தது. அதற்கு உயிர் இல்லை. இருந்தால் அதுவும் நீந்திருக்கும். மனிதனை கருதி இந்த நாய் உயிர் துறந்தது போல் நாயை கருதி எங்கேனும் மனிதன் உயிர் துறந்ததுண்டா? முப்பது ஆண்டுகள் கடந்தும் இந்த நிகழ்ச்சி முகில் போல் வந்து வார்த்தைகளை பொழிவது ஏன்? நினைவில் அந்த நாய் மொழி குரைத்து தெரிவது ஏன்?